இல்ல, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டது சரி, அவர் அமைச்சர் அப்படிங்கிற வகையில கூப்பிட்டாங்க சரி. annamalai எதுக்கு கூப்பிடணும்?
எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க, எடப்பாடியும் கூப்பிட்டுருக்காங்க.
BJP யும் திமுகவும் ரொம்ப நெருங்கி வருகிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
நம்ம நடத்துகிற ஒரு விழாவுக்கு நம்ம ஒருத்தருக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம், அவர் மதித்து வர்றாரு. வரும்போது அவருடைய இந்த இடத்துல நமக்கு ஒரு விருந்தினர், அவருக்கு மரியாதை கொடுத்து வரவேற்கிறது தவறா? அதுதானே பண்பாடு. உண்மையாக வந்து நானே எதிர்பார்க்கல rajnath singh இந்த அளவுக்கு கலைஞரை பற்றி இவ்வளோ தகவல்கள் திரட்டி வந்து பேசுவாருன்னு. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் சமூக நீதிக்காக பாடுபட்டவர், அதெல்லாம் பேசுறார். பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்னு. முதலமைச்சர் வந்து ராஜ்நாத் சிங்கையோ மோடியோ ஓஹோ ஆஹோ ஊஹோன்னு பாராட்டியிருந்தான்னு வச்சுங்க, இவ்வளவு நாள் இல்லாம பாராட்டுறாரு, ஏன் பாராட்டுறாரு, பாஜக நோக்கி நெருங்கி போறாரான்னு கேட்கலாம். எந்த விதத்துல எங்க உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், உடனே பாஜகவுக்கும் திமுகவும் கூட்டணின்ற மாதிரிலாம் கிளப்பி விடுறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, எங்க உரிமைகளை எப்பவும் நாங்கள் உரிமைக்காக போராடிக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லி இன்னைக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. சிறுபான்மை மக்கள் வந்து எடப்பாடின்னு நம்பலை, அதனால உடனே BJP கூட திமுக சேரப்போகுதுன்னு சொன்னா அது சிறுபான்மை மக்கள் நம்பிடுவாங்க, நம்பி நமக்கு வாக்களிப்பாங்க, திமுகவுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு திசை திருப்பறதுக்காக அண்ணா நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் வெளியிட்டாங்க. அதுலேயும் இந்தியிலும் ஆங்கிலத்திலாம் இருந்துச்சு. எடப்பாடி அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு, அவர்லாம் அப்போ அரசியல் எங்க இருந்தாரோ தெரியல பாவம். திமுக பாஜக அரசியல் என்பது வேறு, மாநில அரசு ஒன்றிய அரசு உறவு என்பது வேறு. உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், அதுதான் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதுதான் இன்னைக்கு செஞ்சிடறாங்க. உரிமையை ஒன்றும் விட்டு கொடுக்கல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா Kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
கலைஞர் நூற்றாண்டு நாணயம் நூறுரூவா நாணயம் வெளியிட்டிருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக மத்திய அரசு வெளியிட்டிருக்குது அப்படிலாம் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் வருது, என்ன அப்படின்னா மத்திய அரசு வெளியிடுது அப்படின்னு சொன்னா முதல்வர் ஸ்டாலின் ஏன் annamalai யை கூப்பிடுறாரு, ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறாரு, இவரு தான் கூப்பிட்டாருன்னு ஒவ்வொருத்தருமே பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது மத்திய அரசு விழாவா அல்லது வந்து மாநில அரசு விழாவா, ஒரே குழப்பமா இருக்குதான்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல.
நாணயம் வெளியிடுவது ஒன்றிய அரசு, அதற்கான விழா நடத்துவது மாநில அரசு. எப்பவுமே அப்படித்தான். யாருக்காக செய்யறாங்களோ அவங்க விழா நடத்துவாங்க, வெளியிடுவது ஒன்றிய அரசு. அப்ப ஒன்றிய அரசு வெளியிடும் பொழுது ஒன்றிய அரசு பிரதிநிதியாக ஒருத்தரை கூப்பிடுறது இயல்பு.
இல்ல, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டது சரி, அவர் அமைச்சர் அப்படிங்கிற வகையில கூப்பிட்டாங்க சரி. annamalai எதுக்கு கூப்பிடணும்?
எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க, எடப்பாடியும் கூப்பிட்டுருக்காங்க, அவர் போகல.
கூட்டணி கட்சி தலைவர்கள்
கூட்டணி தலைவர் கூப்பிட்டுருக்காங்க, திருமாலாம் போயிருக்காரு. கூட்டணி கட்சி தலைவரும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கூப்பிட்டுருக்காங்க. முக்கியமான சட்டசபையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் அத்தனை பேரையும் கூப்பிட்டுருக்காங்க.
annamalai முதல்ல சொல்லியிருக்கார், மதிக்கத்தக்க ஒரு தலைவர், அவருக்கு நாணயம் வெளியிடுறாங்க, கூப்பிட்டுருக்காங்க, அதுக்காக நான் போறேன். அரசியல் மாறுபாடு அது வேற. கலைஞர்ன்றவர் தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டிருக்கார், மதிக்கத்தக்க தலைவர். அவரோட நூற்றாண்டு விழா நினைவு நாணயம் வெளியிடும் போது போறேன்னு சொல்லிட்டு அவர் போனார். எடப்பாடி போகல, அவ்வளவுதான் ஒழிய. இதுல போயிட்டு எடப்பாடி உடனே ஏன் rahul gandhi யை கூப்பிடல?
BJP யும் திமுகவும் ரொம்ப நெருங்கி வருகிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், annamalai வரும்போது ஏவா வேலு போய் கூப்பிடுறாரு, அப்புறம் ஸ்டாலின் போய் வந்து எல்முருகன், rajnath singh அவர்கள்லாம் ரொம்ப நெருக்கமா இருந்து இது பண்றாரு அப்படிலாம் பேசுறாங்க.
நம்ம ஒருத்தவங்களை அழைச்சிருக்கோங்க, நம்ம ஒரு விழாவுக்கு, நம்ம நடத்துகிற ஒரு விழாவுக்கு நம்ம ஒருத்தருக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம், அவர் மதிச்சு வர்றாரு. வரும்போது அவருடைய இந்த இடத்துல நமக்கு ஒரு விருந்தினர், அவருக்கு மரியாதை கொடுத்து வரவேற்கிறது தவறா? அதுதானே பண்பாடு.
BJP எதிர்க்கிறோம், அவங்க சித்தாந்தத்தை எதிர்க்கிறோம், பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம்.
சித்தாந்த எதிரி வேறங்க. ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து நடத்தக்கூடிய விழா தான் இது. இந்த விழா நடத்துறது மாநில அரசு, ஒன்றிய அரசு மூலம் மாநில நாணயம் வெளியிடுறாங்க. அதை வெளியீட்டு விழாவுக்கு ஒன்றிய அரசுலேருந்து ஒரு அமைச்சர் வர்றாரு. எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதை விட annamalaiக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அவர் வந்திருக்கு வந்திருக்கார், மதிச்சு வர்றாரு. வரும்போது அவரை நம்ம மரியாதை கொடுத்து வரவேற்கணுமா வேண்டாமா?
m k stalin அவர்கள் சொல்றாரு, திமுக காரர்களே கலைஞரை இந்த அளவுக்கு வந்து புகழ்ந்ததில்லை, அந்த அளவுக்கு புகழ்ந்திருக்கிறாரு. எனக்கு இன்னைக்கு இரவு வந்து தூக்கம், நேற்று இரவு தூக்கம் வரல, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக போனேன், பல நாள் சோகத்துல தூக்கம் இல்லாம இருந்திருக்கிறேன், இன்னைக்கு வந்து மகிழ்ச்சியில தூக்கம் இல்லாம இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து அப்படி நெகிழ்ந்து போய் பேசுறாரு இல்லையா? அப்போ கேள்விகள் வரதானே செய்யும்.
உண்மையா வந்து நானே எதிர்பார்க்கல rajnath singh இந்த அளவுக்கு கலைஞரை பத்தி இவ்வளவு தகவல்கள் திரட்டி வந்து பேசுவாருன்னு. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் சமூக நீதிக்காக பாடுபட்டவர், அதெல்லாம் பேசுறார். பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்னு. அங்க மோடி என்ன சொல்றாரு, நாற்பத்தேழு வல்லரசாக இந்தியா ஒரு வடிவமைப்புக்கு சரியான திட்டங்களை வடிவமைப்பதற்கு கலைஞர் கருணாநிதியினுடைய தொலைநோக்கு பார்வை உதவி செய்கிறது என்றார். அவங்க கலைஞர் மீது வைத்திருக்கிற மரியாதையை வெளிப்படுத்துறாங்க.
இல்ல, இவ்வளவு நாளும் விமர்சிச்சுட்டு திடீர்னு பாராட்டுறாங்களே.
நான் கேட்பது இல்ல இல்ல அவங்க பாராட்டினா ஏன் இவ்வளவு தூரம் பாராட்டுன்னு அங்கதான் நீங்க போய் கேட்கணும். இதே வந்து முதலமைச்சர் வந்து ராஜ்நாத் சிங்கையோ மோடியோ ஓஹோ ஆஹோ ஊஹோன்னு பாராட்டியிருந்தான்னு வச்சுங்க, இவ்வளவு நாள் இல்லாம பாராட்டுறாரு, ஏன் பாராட்டுறாரு, பாஜக நோக்கி நெருங்கி போறாரான்னு கேட்கலாம். அங்கிருந்து வந்தவங்க அந்த தலைவருக்கு விழா அது. பொதுவாகவே வந்து ஒரு தலைவருக்கு விழா எடுக்கும்போது அந்த தலைவரை உயர்த்தி பாராட்டி பேசுறது மரபு. அது மறைந்த தலைவருக்கும் பொழுது. உயிரோடு இருக்கிற தலைவருக்கே ஒன்றும் இல்லைங்க. நானே ஒரு நூல் வெளியீட்டு விழா நடத்துறேன்னு வச்சுங்க, நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தால் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன கொஞ்சம் பாராட்டி தான் பேசுவாங்க இல்லையா? அதே போல் அது ஒரு மாபெரும் தலைவர், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. கலைஞர் வந்து தேசிய அரசியலில் பங்கெடுத்த அளவுக்கு ஒரு மாபெரும் தலைவர். ஒரு குடியரசுத் தலைவர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதில் பங்கேற்ற பெரும் பங்காற்றியவர், பிரதமர் யாரும் தேர்ந்தெடுக்கல பெரும் பங்காற்றியவர். தேசிய இன்னும் மத்தியில் ஒன்றியத்துல ஒரு நிலையான அரசு அமையணும் அப்படிங்கிறதுக்காக பல நேரங்கள் அவர் கை கொடுத்திருக்கார். அப்படி ஒரு தலைவருக்கு ஒரு நூற்றாண்டு நினைவு நாணயம், அது ஒரு முக்கியமான ஒரு தருணம். அந்த நேரத்தில் வரும்போது அவங்க பாராட்டி பேசுறாங்க, மனம் திறந்து பாராட்டி பேசுறாங்க, அவங்களுக்கு மனசு இருக்கு.
தேசிய ஆளுமை கருணாநிதின்னு சொல்றாரு.
அதான் சொல்றேன், உண்மைதானே. அது ஒரு உண்மையை சொல்லி தான் பாராட்டிருக்காங்க, ஒன்றும் உண்மை இல்லாத சொல்லி பாராட்டலையா.
இல்ல, அவர் மாநிலத்துக்காக உரிமைக்காக போராடினாருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
மாநில உரிமைக்காக போராடிய அதே நேரத்தில் ஒன்றியத்தில் நிலையான அரசு அமைப்பதற்கு பல நேரங்கள் கை கொடுத்திருக்கார். நெருக்கடி நிலைக்கு பிறகு ஜனதா கட்சி தொடங்குவதற்கு அது முக்கிய பங்காற்றிருக்காரு. அதுக்கப்புறம் தேசிய முன்னணி வி பி சிங் தலைமையில தேசிய முன்னணி தொடங்கப்பட்டது தமிழ்நாட்டில். திமுக முப்பெரும் விழாவோடு சேர்த்து தேசிய முன்னணி தொடங்கப்பட்டது. அண்ணா அறிவாலயம் திறக்கப்பட்டது. பென்டாஃபெஸ்ட் ஐம்பெரும் விழா நடத்துனாங்க. அதனால வந்துட்டு தேசிய அரசியல அவர் பெரும் பங்கு வகித்திருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தி அம்மையார் வெற்றி பெறாங்க. இந்திரா காந்தி அம்மையாரை வந்து தேர்ந்தெடுக்கிறத பிரதமராக தேர்ந்தெடுத்துக்க காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டம் பார்லிமெண்ட்டினுடைய மைய மண்டபத்தில் நடக்குது. அந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக கலைஞரை கூப்பிடுறாங்க. அந்த அம்மா மேடையில் உட்காந்துருக்காங்க. கலைஞர் அந்த மண்டபத்துக்குள்ள மைய மண்டபத்தில் நுழையும் போதே மேடையை விட்டு இறங்கி வந்து கலைஞரை வரவேற்று மேடையில் கொண்டு உட்கார வச்சு பொன்னாடை போத்துனாங்க. இன்னைக்கு இல்லை, அந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம் இருந்தா, தேசிய அரசியல் அவருக்கு முக்கியத்துவம் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் அவங்க உட்கார வச்சிருப்பாங்க. பல நேரங்கள் தமிழ்நாட்டிலிருந்து திமுக பெற்றுக் கொடுத்த வெற்றியினால தான் ஒன்றியத்துல அரசே அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல என்ன நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதால தான் அங்கே காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சிருக்குமா? அதனால தேசிய அரசியலில் கலைஞரின் பங்கு மகத்தானது. அதனால அவர் தேசிய ஆளுமை தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அந்த உண்மையைத்தான் சொல்லி பாராட்டுறார்.
இப்போ எடப்பாடி வந்து சொல்றாருல்ல, இப்போ அவர் வந்து எம்ஜிஆருக்கும் இதே போல் நாணயம்லாம் வெளியிட்டாங்க, யாரையும் கூப்பிடல, சிம்பிளா நடத்துனாங்க, எந்த ஆரவாரமும் இல்லை. ஆனா இவங்க பாருங்க, ஸ்டாலின் வந்து அவங்க அப்பாவுடைய புகழை வந்து இது இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒன்றா எல்லாத்துக்கும் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ரொம்ப ஆடம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ரொம்ப விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. விமர்சனங்கள் வரதானே செய்யுது.
நீங்க உங்க தலைவர் மேல வச்சிருந்த மரியாதை அவ்வளவுதான், என்ன பண்ண முடியும்? உங்க தலைவரை நீங்க கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. ஜெயலலிதா இறந்த பிறகு ஒரு இரங்கல் கூட்டம் போட்டிருக்காங்களா? இவங்களுக்குள்ள பதவிக்கு தானே அடிச்சுக்கிட்டாங்க. குறைந்தபட்சம் இரங்கல் கூட்டம் போடுற அளவுக்கு உங்க ஒத்துமையா இருந்தாங்களா?
நினைவேந்தல் கூட்டம் கூட போடலையா
இல்லையே, எங்க போட்டாங்க? எம்ஜிஆர் கொண்டாடத்தக்க தலைவர் தானே, கொண்டாடி இருக்கணும். ஆனா ஒண்ணு நடந்தது என்னன்னா, அந்த நூற்றாண்டு விழா நினைவு நாணயம் வெளியிடறதுக்கு பிரதமராக இருந்த மோடியை அழைத்தார் எடப்பாடி.
எடப்பாடி?
மோடி வர மறுத்தார். இவருக்கு கிடைச்ச மரியாதை அவ்வளவுதான். எம்ஜிஆருக்கு மோடி கொடுத்த மரியாதையும் அவ்வளவுதான். எடப்பாடிக்காக இல்லாட்டா மோடி வந்து இப்ப எம்ஜிஆருக்காக வந்திருக்கணும், அதுவும் வரல. அதன் பிறகு என்ன ஆகுது, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஆர்எஸ்எஸ் கொண்டாடியது. அதனுடைய வெப்சைட்ல கூட அதை பத்தி போட்டிருந்தாங்க. போட்ட பிறகு திராவிடர் கழகத்திலிருந்து கண்டனம் தெரிவிச்சு, எம்ஜிஆர் அபகரிக்க பார்க்காதீங்க, அப்படின்னு கண்டனம் தெரிவித்து எழுதியது திராவிடர் கழகம்.
ஏடிஎம்கேல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
ஏடிஎம்கேல எதிர்த்து தெரிவிக்கல, நமக்கு சித்தாந்தத்துக்கு ஏற்றவர் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் கொண்டாடிச்சு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை.
இல்ல, எம்ஜிஆர் திராவிட கட்சியுடைய தலைவர், அவரையே ஆர்எஸ்எஸ் கொண்டாடணும்.
அவங்க வேலையா அதுதானாங்க. பெரிய செலவு வச்சிருக்காங்க பட்டேல், காங்கிரஸ் தானே, அப்புறம் கொண்டாடுறாங்களே இப்ப அதை மாதிரி தானே கொண்டாடுவாங்க.
பட்டேல், ஆ காங்கிரஸ். ம்
இங்கே திடீர்னு இங்கே வந்துட்டு வள்ளலார் வந்து ச சனாதனத்தின் உச்சம்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஐயா வழியே அவரை கூட்டு வந்துட்டு சனாதனம் அப்படி காப்பாற்ற வந்தவர்னு சொல்லி கொண்டாடுவாங்க. பொய் பொய் பிரச்சாரம் பண்ணி இப்படி கொண்டா அடுத்தவன் தலைவர்லாம் இவங்களுக்கு தலைவர் கிடையாது, கொண்டாடுறது யாரையாவது பிடிச்சிட்டு கொண்டாடுறதானே உங்களுக்கு வேலையை. கொண்டாடக்கூடிய தலைவர் யாரும் கிடையாது உங்களுக்கு. அதனால் அடுத்த தலைவர் யார் ஃபேமஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து ஓரளவு கொஞ்சம் ஒரு சில கருத்துக்கள் உடன்பாடு இருந்தால் அவங்கள கூட்டுக்கிட்டு அவங்கள கொண்டாடுறது தான் அவங்க வேலையாக போச்சு.
ஸ்டாலின் வந்து காக்கி பேண்ட் போட்டு போனாரு. இது வரைக்கும் அப்படி போட்டு போனதில்லை. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை தான் போவாரு. சரி, கருப்பு பேண்ட் கூட போட்டுப்பாரு. இந்த முறை இன்னைக்குன்னு மட்டும் ஏன் காக்கி பேண்ட் போட்டு போனாருன்னு Seeman போன்றவர்கள் பேசுறாங்க.
காக்கி பேண்ட்டு கிடையாதுங்க அது, என்ன க்ரீம் கலர் பேண்ட்டு. அதை போயிட்டு வந்து காக்கி பேண்ட்டுன்னு சொல்லலாம் சொல்றது இல்லை. அடுத்ததுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாகவே வந்து முதலமைச்சர் பேண்ட் சட்டை தான் போடுறாரு. அந்த அம்மாவே சொல்லிச்சு ஏன் பேண்ட் போடுறாருன்னு.
நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொன்னாங்க.
ஆமாம், பேண்ட்டு போட்டால் உடம்பு சரியில்லை அர்த்தமா? நான் ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் நிறுவனத்தில் வேலை பார்க்கும்போது திடீர்னு வேட்டி கட்டிட்டு போனேன். வேட்டி கட்டி போனால் என்ன லூஸ் மோஷனான்னு கேட்டாங்க. ஆனால் அந்த அலுவலகத்தில் வேட்டி கட்டவும் கூடாது போட்டிருக்கு. வேட்டி கட்டினா உடம்பு சரியில்லை தான் வேட்டி கட்டுவாங்கன்னு இருக்குது. அப்போ பேண்ட்டு போட்டால் உடம்பு சரியில்லை தான் பேண்ட்டு போடுவாங்களா? கருப்பு பேண்ட் இல்லை, அதுக்கப்புறம் வேற சிமெண்ட் கலர் பேண்ட்லாம் போட்டிருக்காரு. இவரு கவனிக்கல, நானே பார்த்துருக்கேன். வேற வேற நிறம்லாம் கருப்பு இல்லாமல் வேற நிறம்லாம் போட்டிருக்காரு. அநேக நிறம் போட்டு இதெல்லாம் உடனே காக்கி பேண்ட் ஒன்று ஆர்எஸ்எஸ்ல போய் சேர போறாரா?
இல்ல, அதான் கேள்வி வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுதந்திர தினத்தன்னைக்கு ஆர் என் ரவி கொடுக்கக்கூடிய ஆளுநர் அப்படிங்கிற வகையில ஒரு டீ பார்ட்டி ஒன்று கொடுக்குறாரு.
அதாவது கேட்கணும்னா எதை வேணா கேட்கலாம்.
அதை திமுக தவிர்க்கிறது அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் மறுபடி m k stalin போய் கலந்துக்கிட்டாரு, அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. அப்ப திடீர்னு ஏதோ ஒரு பாசம் வந்துருச்சா, வேற ஏதாவது டீல் முடிஞ்சிருச்சா, இல்லை விமர்சனம் பண்றாங்க.
ஒரு டீலும் கிடையாது. இன்னைக்கு கூட தெளிவா சொல்லியிருக்காரு, எந்த விதத்துல எங்க உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். உடனே பாஜகவுக்கும் திமுகவும் கூட்டணின்ற மாதிரி எல்லாம் கிளப்பி விடுறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, எங்க உரிமைகளை எப்பவும் நாங்கள் உரிமைக்காக போராடிக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லி இன்னைக்கு தெளிவுபடுத்திருக்காரு. இன்னைக்கு காலையில ஒரு திருமணத்துல பேசும்போது முதலமைச்சர் தெளிவுபடுத்திருக்கார் ஸ்டாலின். எடப்பாடி வெளியில வந்த பிறகும் பாஜக விமர்சிக்கவே இல்லை. போன மக்களவை தேர்தல் யாருக்கு எதிரான தேர்தலுங்க அது?
BJP க்கு எதிரான தேர்தல்.
BJP யோ மோடியோ எதிர்த்தாரா? அவங்க விமர்சனம் பண்ணாரா? மாநில அரசே திட்டிட்டு இருந்தார். மாநில அரசு தான் திட்டினார் ஒழிய யாரு தப்பு பண்றா, யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, யாரை எதிர்த்து நீ போட்டிடுற, மோடிக்கு எதிராக தானே அந்த தேர்தல் அது, மோடி வரணுமா வேண்டாமான்ற தேர்தல் தானே அது. அதுல மோடியை விமர்சிக்காம திமுக விமர்சிச்சுட்டு அப்ப மக்களுக்கு சந்தேகம் வருது, ஓஹோ BJP விட்டு கூட்டணி வெளில வந்து நாடகம் தான் போல இருக்கு, பேசி வச்சுட்டு வெளியில வந்திருக்காங்க, திரும்ப சேர்ந்துப்பாங்கன்னு மக்களுக்கு சந்தேகம் வருது. இவங்களை நம்ப மாட்டாங்க. சிறுபான்மை மக்கள் வந்து எடப்பாடி இன்னும் நம்பலை. அதனால உடனே BJP கூட திமுக சேர போகுதுன்னு சொன்னா அதை சிறுபான்மை மக்கள் நம்பிடுவாங்க, நம்பி நமக்கு வாக்களிப்பாங்க, திமுகவுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு திசை திருப்பத்துக்காக BJP கூட நெருங்கி வராங்க, சேர போறாங்க அப்படின்னு அரசியல் பண்றதுக்காக அவர் செய்யறாரு. அது செஞ்சுத்தானே ஆகணும். அப்புறம் அரசியல்ல இருந்தா இதை கூட செய்யலைன்னா அப்புறம் எப்படி?
ஆனா சில விமர்சனங்கள் சொல்றாரு இல்லையா, ஒரு நூறு ரூபாய் நாணயம் கலைஞருக்காக நீ வெளியிட்டிருக்கிறீங்க, அதுல இந்தி எழுத்தை எப்படி அனுமதிச்சீங்கன்னு கேக்குறாரு.
ஒன்றிய அரசு எந்த நாணயம் வெளியிட்டாலும் இந்தியிலும் ஆங்கிலத்திலையும் இருக்கும். அதையும் தாண்டி தமிழ் வெல்லும்ன்றது இருக்குல்ல, தமிழ் சொல் இருக்குல்ல, அது கலைஞர் கையெழுத்தே இருக்குல்ல. அண்ணாவை வெளியிட்டப்ப அண்ணாதுரை அண்ணா நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் வெளியிட்டாங்க, அதுலேயும் இந்தியிலும் ஆங்கிலத்திலாம் இருந்துச்சு. எடப்பாடி அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு, அவர்லாம் அப்ப அரசியல் எங்க இருந்தாரோ தெரியல பாவம். அதுல அண்ணாதுரைன்னு அண்ணா கையெழுத்து போட்ட தமிழ்ல அது இருந்துச்சு. இப்ப இவருக்கு வந்து தமிழ் ஏதாவது நீங்க ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு ஒரு புத்தகத்திலேயோ கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லி கலைஞர்கிட்ட கொடுத்தீங்கன்னா தமிழ் வெல்லும்னு எழுதி தான் கையெழுத்து போடுவார். அவருக்கு பிடிச்ச ஒரு வாசகம் அது. அதனால அந்த வாசகத்தை தமிழ் வெல்லும்னு போட்டுருவார். தமிழ் இருக்கு அந்த நாணயத்துல, அதை பார்க்கல, இந்தியில இருக்கிறதான பாக்குறீங்க. ஒன்றிய அரசு எந்த நாணயமா எடுத்து பாருங்க, இது விட்டுங்க, சாதாரண ஒரு நாணயம் எடுப்புங்க, அதுல இந்தியிலும் ஆங்கிலத்திலும் இருக்குமா இல்லையா? அது மாதிரி தானே போட முடியும்.
இப்ப ஆளுநர் ஆர் என் ரவி கொடுத்த டீ பார்ட்டியில போய் கலந்து கொண்டார். முதல்ல கலந்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க, இப்ப கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கலன்னு சொன்னது ஆர் எஸ் பாரதி. அவர் அவசரப்பட்டு சொல்லியிருக்கலாம், முதலமைச்சர் எதுவும் சொல்லலை, அதன் பிறகு கலந்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக கலந்து கொண்டோம் என்பதை தங்கம் தென்னரசு தெளிவா பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்தியிருக்காரு.
இல்ல என்ன இந்த திடீர் பாசம்னு கேக்குறாங்க.
ஒரு பாசமும் கிடையாது. எதுக்க வேண்டிய இடத்துல எதுக்குறாங்க. அதே திரும்ப இப்போ ஒரு ஜனவரி மாசம் ஆளுநர் உரைக்கு வந்து அந்த மாதிரி முன்னாடி மாதிரி எதாவது இடகம் பண்ணாருன்னா திரும்ப ஓட விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் விட்டு கொடுத்துலாம் போக மாட்டாங்க. புரியுதுங்களா? நான் கேட்குறேன், ஆளுநர் ரவி முதலமைச்சரை எப்படி வரவேற்றார் பார்த்தீங்களா? இப்படி குனிந்து வரவேற்றார். அவர்கிட்ட போய் கேட்கணும், என்னையா திடீர்னு இப்படி குனிறேன்னு.
இதுல இன்னொன்னு சொல்றாங்க, அவர் பிரேமலதா அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, உங்களுக்கு தேவையில்லைன்னா சங்கி சங்கின்னு திட்டுவீங்க, தேவை அப்படின்னா ஒன்றிய அரசு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுப்பீங்களான்னு கேக்குறாங்கல்ல.
திமுக பாஜக அரசியல் என்பது வேறு, மாநில அரசு ஒன்றிய அரசு உறவு என்பது வேறு. அப்ப வந்து முதல் முதலாக முதலமைச்சரான பிறகு டெல்லி போயிட்டு பிரதமரை சந்திச்சுட்டு வந்து தமிழ்நாடு இல்லத்துல பத்திரிகையாளர்களுக்கு சந்தி கொடுத்தப்ப மத்திய மாநில அரசுக்கு உறவு எப்படி இருக்கும்னு கேட்டப்ப உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், அதுதான் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதுதான் இன்னைக்கு செஞ்சிடறாங்க. உரிமையை ஒண்ணு விட்டு கொடுக்கல.
இந்த நிகழ்வை பாரதிய ஜனதா அழகா பயன்படுத்தி கொண்டது. திமுகவோட ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. ஏற்கனவே வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவர்கள் ஏதாவது ஒருத்தர் வந்து கைவிட்டாலும் கூட அவருக்கு ஒரு நெருக்கடி வரும். அந்த நேரத்துல திமுக உதவும் அப்படிங்கிற வகையில ஒரு நல்லுறவை வந்து உருவாக்கிட்டாங்க. இனி கடுமையா விமர்சிக்க முடியாது அவர்களால் அப்படின்னு சொல்றாங்களே.
இருக்கலாம். அதை நம்ம த வந்து BJP தான் நீங்க விமர்சிக்கணும், அது திமுக எப்படி விமர்சிக்க முடியும்?
பாஜக இறங்கி வருதுன்னா திமுக தயவு வேணும்னு பாஜக இறங்கி வருதுன்னு வேணா நீங்க சொல்லுங்க.
அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்களே.
என்ன ஸ்கோர் பண்ணிட்டாங்க?
ம் ஒரு ஒரு நெருக்கத்தை உருவாக்கிட்டாங்க.
திமுக உடனே விழுந்துருச்சா?
ம்
அவங்க பாசம் காட்டணும்னு திமுக பாசத்துல வழிக்கு விழுந்துருச்சா? இல்லையே, அப்படியே தானே இருக்கு. ஒரு வந்த ஒரு அழைப்பு விடுறோம், வந்த விருந்தாலே வரவே முதலமைச்சர், நான் சிலதெல்லாம் சொல்ல விரும்பல, அவர் கடுமையா பத்திரிகையாளர் பேர்ல கடுமையா விமர்சிச்ச ஒரு ஒரு தந்தையார் இறந்ததுக்கு வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தார் முதலமைச்சர்.
ரங்கராஜ் பாண்டே வீட்டுக்கு போயிருந்தார்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம அழைச்சிருக்கோம், நம்முடைய தலைவருடைய விழாவுக்கு அழைச்சிருக்கோம், த மதிக்கத்தக்க தலைவர், அந்த விழாவில் நான் கலந்து போன்னு ஒருத்தர் ஓப்பனாக சொல்லிட்டு அந்த வராரு annamalai. அவரை வரவேற்றது என்ன தப்பு?
இந்த விழாவில் அரசியலே இல்லையா?
இந்த விழாவுக்கு அரசியல் நோக்கம் கற்பிக்க பார்க்குறாங்க சில பேர், அவ்வளோதான். இது ஒன்றிய அரசு வெளியிட்டு மாநில அரசு அதுக்கான விழா நடத்துது, அவ்வளோதான். அதை தாண்டிலாம் இதில் ஒன்றும் அரசியல் அது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏங்க அந்த இதுக்கு வந்திருந்தார்ல செஸ் ஒலிம்பியாட்டுக்கு, அப்போ வந்து கையை பிடிச்சிட்டு இப்படி தட்டி தட்டிட்டு பேசிட்டு இருந்தார்ல பிரதமர் முதலமைச்சர்கிட்ட, அப்போ வந்து அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு அடுத்த நாளே கேரளாவில் நடந்த ஒரு என்கிளேவ்ல கான்கிளேவ், அதில் போயிட்டு கடுமையாக விமர்சிச்சு பேசலையா பாஜக முதலமைச்சர் பேசினார்ல, அப்புறமா வாய மூடிட்டாங்கல்ல. அது மாதிரி தான் இன்னைக்கு இன்னைக்கு காலையில திருமணத்தை சொல்லிட்டார்ல, ஏதோ நாங்களும் பாஜகவும் திமுக நெருங்கி வருதுன்னு கதை கட்டுறாங்க, அப்படி எதுவும் கிடையாது, எங்களுடைய உரிமையை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம், உரிமைகளுக்கு குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
எல்லா கட்சியும் கூப்பிட்டாங்க அப்படின்னா ராகுலை ஏன் கூப்பிடல, மல்லிகார்ஜுன கார்கே ஏன் கூப்பிடல,
அழைப்பு அனுப்பியிருக்காங்க, அதனால தான் ராகுல் வாழ்த்து அனுப்பியிருக்கார்.
ஏன் வரல?
வரணுன்ற எண்ணங்க இருக்குது. அவ்வளவு நேஷனல் லீடரை கூட்டா வந்து மேடையில் உட்கார வைக்கணும். இது அரசு விழா, புரியுதுங்களா? ஒரு விழாவுக்கு அழைப்பு அனுப்பியிருக்காங்க, அவர் வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் வரணும் வரணும்னு சொல்லி இது பண்ண முடியுமா? rajnath singh ராகுலுமே கை குலுக்கிட்டு இருப்பாங்க பார்லிமெண்ட்ல பார்த்தா. அப்போ உடனே காங்கிரஸ் இவங்களும் சேர்ந்து போறாங்கன்னு அர்த்தமா? rahul gandhi போயிட்டு இவரை கட்டி பிடிச்சார மோடிய, உடனே ஒண்ணு சேர பாக்குறாரு போயிட்டுன்னு அர்த்தமா? எல்லாம் அங்கதான் இந்த மாதிரியான பகை இதெல்லாம் பேசுறேன்னு. நார்த் இந்தியாவில வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள கடுமையா மோதிப்பாங்க, வெளியில வந்து ஒருத்தவங்க அந்த கை கொடுத்து ஒன்னா டீ சாப்பிடுவாங்க தெரியுமா? அந்த அரசியல் நாகரிகம் அங்க இருக்கு. அதைத்தான் இங்க தொடங்கி வச்சார் ஸ்டாலின். ஜெயலலிதா உடம்பு நலம் இல்லாதப்ப அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நலம் எப்படி இருக்கான்னு விசாரிச்சுட்டு வந்தார். அதன் பிறகுதான் காவேரி மருத்துவமனை ஜெயக்குமார் இவங்கெல்லாம் போனது, எடப்பாடிலாம் விசாரிக்க போனாங்க. எடப்பாடி போனாருன்னு இல்லை, ஜெயக்குமார் எல்லாம் போனாங்க, போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அதன் மூலம் தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விழாவுக்கு போகிறது வர்றது. எடப்பாடி வீட்டுக்கு கூட ஏதோ துக்கம் விசாரிக்கிறதுக்கு போயிருந்தாரு. அது மாதிரி ஒரு அரசியல் நாகரிகத்தை, அரசியல் மோதல் கருத்து மோதல்ன்றது வேற, ஒத்தங்கொத்த பார்த்தா எதிரி மாதிரி பார்க்கக்கூடாது, பகையாளியை பார்க்கக்கூடாது. எல்லாரும் மக்கள் பணி செய்ய தான் வந்திருக்கோம். ஒரு நேரம் ஆட்சியிலிருந்து செய்யலாம், ஒரு நேரம் எதிர்கட்சியா இருந்து செய்யலாம், அவ்வளவுதான்.
சரி, இன்னொன்னு இந்த ரெண்டு விஷயத்தோட சேர்த்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க. திமுக பாஜகவோட நெருங்கி வருவதற்கு உதாரணமாக ரகுபதி, அமைச்சர் ரகுபதி அவர்கள் ராமன் வந்து ஒரு சமூக நீதி அரசன், சமூக நீதியின் முன்மாதிரின்னு பேசியிருக்கிறாரு, ஒரு லீடு கொடுக்குறாரு, ஒரு உறவுக்கு வந்து பாலம் போடுறாரு அப்படிலாம் விமர்சனங்கள் வருது.
அது லூசுத்தனமான பேச்சு, தேவையில்லாத பேச்சு அது. நான் சொல்றேன், அது தேவையில்லாத பேசினாரு. அதோட வாய் மூடிட்டு அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் பேசல.
கட்சியிலேயே பெருசா எதிர்ப்பு வரலையே.
ராமர் சமூக நீதி காத்தவர் அப்படின்னு சொல்லி ராமாயணத்தில் எழுதினது குகனோடு ஐவரானோம். ஒரு வேடனை வந்து சகோதரனா ஏற்றுக்கிட்டேன், ஏற்கனவே நாங்கள் நாலு பேர் குகனையும் சேர்த்து அஞ்சு பேர் நாங்கள் குகனோட ஐவரானோம்னு ராமன் சொன்னது, குகன் சொன்னதா ராமன் எழுதியிருப்பான். ஆனால் அந்த வால்மீகி ராமாயணத்தில் அதெல்லாம் வருதான்னு தெரியல. என்ன அதை வச்சுக்கிட்டு அந்த ஒரே ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு ராமன் வந்து திராவிட அரசின் முன்னோடி அப்படின்னு சொல்றதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. அது
இது வரைக்கும் ஒன்றிய அரசுன்னு சொல்லி கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் இப்ப மத்திய அரசுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தந்தி தந்தியில வந்து நியூஸே வருதுல.
தந்தியில அது அந்த பண்ண தவறுங்க. அது தந்தியினுடைய ட்விட்டர்ல மத்திய அரசுன்னு போட்டாங்க. முதலமைச்சர் சொன்னது ஒன்றிய அரசு தான் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க தினமலர்ல வந்துட்டு கலைஞர்னு சொன்னா கருணாநிதி தான் போடுவாங்க, அண்ணான்னு சொன்னா அண்ணாதுரைன்னு தான் போடுவாங்க. அவங்க பத்திரிகையில எப்படி போடுறாங்களோ அதே மாதிரி தான் போடுவாங்க. அவங்க சும்மா ஒரு தலைவர் சொன்னதை அப்படியே போட மாட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒன்று ஒன்று இருக்கும், புரியுதுங்களா? அது மாதிரி தான் போடுவாங்க. தினமணியில வந்து தில்லின்னு போடுவாங்க, ஒருத்தங்க டில்லின்னு போடுவாங்க, ஒருத்தங்க டெல்லின்னு போடுவாங்க. அதனால அவங்கவுங்களுக்கும் ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க, அந்த இதெல்லாம் போடுவாங்க. அது மாதிரி போட்டதை ஒழிய முதலமைச்சர் அன்னைக்கு பேசும்போது ஒன்றிய அமைச்சர் தான் சொன்னாரு. அவரை வச்சுக்கிட்டே அவருக்கு தெரியாட்டி எல்முருகனுக்கு தெரியாதா? தெரிஞ்சிருக்கும்ல. annamalai க்கு தெரியாதா ஒன்றிய அரசு சொல்றாங்கன்ட்டு? அவருக்கு சொன்னதை ஒன்றிய அரசு தான் சொன்னாரு. தினத்தந்தியில அவங்க பாணிக்குல ஒன்றிய அரசுன்னு போட்டாங்க. அதை உடனே எடுத்து போட்டு பார் நானே வெளியிட்டு மத்திய அரசு மாத்திக்கிட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து அறியாமையில செய்யக்கூடிய பிரச்சாரம் அதெல்லாம்.
இன்றைய அந்த நிகழ்வுல அது வரைக்கும் சிவதாஸ் மீனா அவர்கள் தலைமைச் செயலராக இருந்தார், மறுநாளே மாத்திட்டாங்க, ஏதோ அதுல ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா?
இதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? இந்த விழாவுக்கும் சிவதாஸ் மீனா மாத்தினத்துக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது?
இல்ல, ரியல் எஸ்டேட் இதுக்கு வந்து ஒரு ஆணையத்துக்கு வந்து மாத்திருக்கிறாங்க.
ஒரு ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு போட்டிருக்காங்க. அவர் அக்டோபர்ல ரிட்டையர் ஆக போறாரு.
ஆமா,
அதனால வந்துட்டு அவரை அதுக்கு மாத்திட்டு இப்போ அக்டோபர்ல போடுறது ஆகஸ்ட்ல போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். வேற
ரிட்டையர் ஆக போறாரு அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு மாசம் சேர்த்து முடிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு விடலாம் இல்லையா? ஏன் அவசரமா இன்னொருத்தரை மாத்துறாங்க?
இதுல அவசரம்னு என்ன இருக்கு? ஏற்கனவே முழு ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க தெரியுங்களா, முருகானந்தம் வந்து சீஃப் செக்ரட்டரி ஆக போறாருன்னு
அதுவும் சொல்றாங்க, அமைச்சரவையில மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. ஒண்ணு நடந்திருக்கு. இன்னைக்கு திடீர்னு ஒரு தூக்கிட்டு உடனே மாத்துறதா இருந்தா ஒரு மாசமா எப்படி பேச்சு வரும்? அதிகாரிகளை அமைச்சர்களை மாத்துறதுலாம் முதல்வருடைய விருப்பங்க.
இதுக்கெல்லாம் போய் அரசியல் நோக்கம் கற்பிச்சுட்டு இருக்க முடியுமா?
உதயநிதி துணை முதலமைச்சராக ஆக போகிறார், அதற்காகத்தான் இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரிதானா?
அதான் முதலமைச்சர் சொல்றதுக்கால கோரிக்கை வலுத்துக்கிட்டு இருக்கான பழுத்திருக்கு இல்லையேன்னு. அது அமைச்சரவை மாற்றம் பண்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சர் அமைச்சரவை மாற்றம்லாம் பண்ண முடியாதா? இல்லை கேட்குறேன், பண்ண முடியாதா? அவர் அமைச்சரில் ப சேர்க்கும்போது மாற்றம் பண்ணாங்களா? அவர் மட்டும்தானே அமைச்சர் ப பதவியேற்றாரு. அவர் அமைச்சர் பதவி ஏற்றப்ப அவர் மட்டும்தானே பதவியேற்றாரு. வேற ஏதாவது அமைச்சர்கள் வேற எதுவும் மாற்றம் பண்ணாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் துணை முதலமைச்சருங்கிறது ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணணும். அவர் ஒன்றும் போய் பதவியெல்லாம் ஏற்க முடியாது, கான்ஸ்டியூஷன் போஸ்ட் கிடையாது. ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு துணை முதலமைச்சர்னு சட்டசபையில் ரெண்டாவது இடத்துல உட்கார வைப்பாங்க முதல்வருக்கு அடுத்து தான், அவ்வளோதான் நடக்கும். போயிட்டு வந்து ஒன்றும் ஆளுநர் வந்து எல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் எதுக்கு அமைச்சரவை மாற்றம் எதுக்கு பண்ண? ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணுறதுக்கு அமைச்சரவை மாற்றம் பண்ணணுமா? அதுக்காகத்தான் அமைச்சரவை மாற்றம். அமைச்சரவை மாற்றம் பண்ணாமல் ஜிஓ இஷ்யூ பண்ணால் அவர் துணை முதலமைச்சரை ஏற்றுக்க மாட்டாங்களா?
நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, விமர்சனங்களுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.